Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே பாப்புலராக போயிட்டுருக்க ஒரு சீரியல்லேருந்து ஹீரோயின் வந்து விலகியிருக்காங்க. யார் அவங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சன் டிவியில் பாப்புலராக போயிட்டுருக்க புன்னகை பூவே அப்படிங்கிற சீரியல், இதில் ஹீரோயினாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்கவங்க தான் சக்காரி சைத்ரா. சீரியல் தொடங்கி இப்போ வரைக்கும் இவங்க தான் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்ல ஒரு கேரக்டர். ஹீரோ மேலே ஒன் சைட் காதல் இருந்து ஹீரோவை வந்து திருமணம் பண்ணிக்கிற மாதிரி இவங்களோட கேரக்டர் ரொம்பவே அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்பவே நல்லா தான் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும் சீரியலில். எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு கேரக்டரும் கூட, பாசிட்டிவான ஒரு கேரக்டர். ஹீரோயின் அப்படின்னும் போது மோஸ்ட்டாக வந்து அதர் பெஸ்ட்டான ப்ராஜெக்ட்ஸ் வருது அப்படின்னும் போது இந்த மாதிரி சீரியலை விட்டு விலகிறது வழக்கம். இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது சீரியலை விட்டு விலகிறது வழக்கம். இவங்க சைத்ரா எதனால் சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஆனால் இவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. புது ஹீரோயினும் வந்தாச்சு. சன் டிவியில் போயிட்டு இருக்க புன்னகை பூவே சீரியல் நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியல். அதில் ஹீரோ ஹீரோயின் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு பேராமும் கூட இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் ஹீரோயின் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. இப்போ புது ஹீரோயின் எந்த அளவுக்கு அதில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் வந்து ஆகும் பழகிறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்களும் பழகிட்டாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு ரசிகர்களுக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிரும். பாப்போம், வெயிட் பண்ணி இவங்க சீரியலை விட்டு விலகுறதுக்கான ரீசன் என்னன்னு சொல்கிறாங்களா என்ன அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இவங்க சீரியலை விட்டு விலகுனதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.